50 வருஷம் ஆன புடவையை கூட நல்லா பள பளன்னு புதுசு மாதிரி மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இனி நாம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய சாரியை நம்ம ட்ரை வாஷ் பண்ணுறோன்னோ அல்லது பாலிஷ் பண்ணுறோம் அப்படின்னோ அடிக்கடி கடைக்கு ஓடவே மாட்டோம். இந்த சின்ன டிப்ஸை தெரிஞ்சு வச்சுருந்தாவே போதும். எவ்வளோ வருஷம் ஆன சாரியாக இருந்தாலும் சரி, இல்லை கிழிஞ்சு போன புடவையாக இருந்தாலும் சரி, சட்டுன்னு ஈஸியாக நம்ம நேற்றுக்கு வாங்கின புடவை மாதிரி ரொம்ப அழகாக மாற்ற முடியும். இதுக்காக நம்ம என்ன எடுத்துருக்குறோம் அப்படின்னா, ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த சோடா உப்பு தான் அது வந்து அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். கூடவே நல்ல வாசனைக்காக கம்ஃபோர்ட் ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இதை நம்ம இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதே ஸ்பூன்லேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம துணிகள் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கும். இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற விதம் வந்துட்டு ரொம்பவே முக்கியம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம இந்த மாதிரி ஒரு உருண்டை மாதிரி கையிலேயே உருட்டி எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, இதை வந்து குட்டி குட்டியாக நம்ம இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து கையிலேயே பிச்சு எடுத்தாவே வந்துடும். ஒவ்வொரு ஷேப்பு கொடுக்கறதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக நம்ம பிச்சு போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போடுறது. மேக்ஸிமம் இந்த மாதிரி சின்ன சின்னதாகவே பிச்சு போட்டுக்கோங்க, அதான் உங்களுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு உருண்டைகள் வந்திருக்குது அப்படின்னு நம்ம வந்து கையிலேயே இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு தெரியும். எனக்கு வந்து இது 7 பீஸு கிடச்சிருக்குது. ஸோ இந்த பீஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு பேப்பரில் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி பேப்பரில் எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லாமே காஞ்சு கிடைக்கும். இது வந்து ஒரு நாளுக்கு வச்சாவே போதும், நல்லா காஞ்சிடும் நமக்கு. இது காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி பேப்பரில் போட்டு வச்சாவே நமக்கு சீக்கிரமாக காஞ்சு கிடச்சிடும். இது வந்து வெயிலில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து சும்மா டேபிளில் வச்சிருந்தாவே போதும், அதுவே தானாக காஞ்சிடும். இப்போ நம்ம காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு மாஸ்க் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாஸ்க் எடுக்கும்போது தான் நமக்கு வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நம்ம எப்போவுமே இந்த மாதிரி மாஸ்க் சூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாஸ்க் வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம உள் சைடு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து நிறைய ஹோல்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ண மாஸ்க்கை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே இந்த உருண்டைகளை நம்ம போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம போட்டு வைக்கணும். இந்த பைக்குள்ளேயே போட்டு வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது இதுலேருந்து சூப்பரான வாசனை வருங்க. இது வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாஸ்க் வந்து நம்ம அந்த உருண்டைகளை போட்டதுக்கு அப்புறமா அதோட பகுதியை வச்சு நம்ம இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட்டி எடுத்துகிட்டு ஹேங் பண்ணியோ இல்லை வைக்கிறதுக்கோ ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கிறது. பார்த்திங்கன்னா நம்ம வந்து புதுசாக ஒரு இரும்பு பீரோ வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பீரோவில் வந்து நிறைய ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். இதுக்காக நம்ம பீரோ வந்து ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணி கூட வச்சுருப்போம். அப்படி வச்சுருந்தாலுமே அதோட ஸ்மெல் வந்து போகவே போகாது. அதாவது வார்னிஷ் ஸ்மெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இதுக்காக நம்ம துணிகளுக்கு இடையிலலாம் வைக்கிறதுக்காக என்ன யூஸ் பண்ணுவோம்னா இந்த மாதிரி நாப்தலின் பால்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பால்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே கூடாதுங்க. வந்து நம்ம கிச்சன், பாத்ரூம் இந்த மாதிரி இடங்களை நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது இது கரப்பான் பூச்சி இல்லை மற்ற விதமான பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக தயார் பண்ண ஒன்று.
இதை நம்ம துணிகளுக்கு இடையில வச்சுட்டு நாமளும் இதை நுகர வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதாவது நம்ம துணிகளுக்கு இடையில வச்சுட்டு நாம் அதே துணியை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வாசனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அறிவியல் ரீதியாகவும் இது வந்து ஒரு கெடுதலான விஷயம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம துணிகளில் வச்சு நம்ம இது யூஸ் பண்ணவே வேண்டாங்க. புதுசாக பீரோ வாங்கும்போது அதில் வார்னிஷ் ஸ்மெல் எல்லாம் அடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா மஞ்சள் துண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி மஞ்சள் துண்டெல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த ஸ்மெல் எல்லாம் சீக்கிரமாக போயிடும். அதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. அது என்னென்னா இந்த மாதிரி பவுடர், நம்ம ஃபேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற பவுடர் வந்து அதை இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கொட்டிட்டு நாம் வந்து துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்தோம்னாவே போதுங்க. அதில் இருக்கிற வாசனை எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். அதாவது எல்லா இடத்துலையும் பவுடர் கொட்டிட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு நாம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் இந்த பீரோவை திறந்து விடணும். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஸ்மெல் எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிட்டு நாம் வந்து அதில் துணி வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கும். நம்ம துணியிலையுமே அந்த வார்னிஷ் ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கர்ச்சீஃப் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பவுடர் யூஸ் பண்ணும்போது அந்த பவுடரே நம்ம துணியில் ஒட்டிக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படாதீங்க. இது வந்து சும்மா தொடச்சாவே போயிடுங்க. சும்மா இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே அந்த பவுடர் வந்து மொத்தமாக போயிடும். நான் வந்து துடைக்கிறதுக்காக கர்ச்சீஃப் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்லோப்பிங் பகுதியுமே இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கணும். இந்த மாதிரி தொடச்சோம் அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுற பீரோவில் எப்போவுமே வார்னிஷ் ஸ்மெல்லும் வராது. அதே மாதிரி நம்ம துணிகள்லேருந்துமே ஒரு புதுவிதமான வாசனையும் வந்துக்கிட்டு இருக்கும். மாதிரி நம்ம வந்து மர பீரோவில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன் அப்படின்னா நம்ம பீரோங்கிறத நம்ம எப்போவுமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்போம். எப்போவுமே நம்ம வந்து திறந்து வச்சுருக்க முடியாத ஒரு விஷயம் இல்லைங்களா. அதனால் நம்ம க்ளோஸ் பண்ணியே வச்சுருக்கும் போது உள்ளே வந்து ஒரு வெக்க இருக்கிற துணிகள் அதோட ஸ்மெல்லை இழந்து ஒரு பழைய வாசனை வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, துணிகள் வந்து உள்ளே வச்சுட்டு ரொம்ப நாள் கழிச்சுட்டு அந்த துணியை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணியிலேருந்து ஒரு பழைய வாசனை வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து நம்ம வந்து 6 மாதத்துக்கு ஒரு டைம் கூட இந்த மாதிரி பவுடர் கொட்டி நம்ம இந்த மாதிரி பூசி விட்டோம் அப்படின்னா நம்ம துணிகள் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி டைரெக்டாக நம்ம வந்து துணியை பீரோவில் வைக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு தான் நம்ம வந்து துணிகளை வைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம டைரெக்டாக வைக்கும்போது அதில் இருக்கிற பெயிண்ட்டோ இல்லை வந்து வேறு விதமான வாசனைகளோ அந்த துணியில் ஒட்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நியூஸ் பேப்பர் போட்டு வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சேஃப். அதுக்கப்புறமா நாம் இப்போ செஞ்சோம் இல்லைங்களா குட்டி குட்டி பால்ஸ், இந்த பால்ஸை நாம் இந்த மாதிரி போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சி கொடுக்கும் அந்த துணிகளுக்கு. இது வரைக்கும் நீங்கள் உங்கள் பீரோவில் நாப்தலின் பால்ஸ், அதாவது அந்துருண்டைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதை வந்து உங்கள் துணிகளுக்கு இடையில போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்து போட்டுருங்க. ஏன்னா அதை வந்து உங்கள் குழந்தைகளுமே அந்த துணிகளை எடுத்து யூஸ் பண்ணும்போது அவங்களுமே அந்த வாசனை நுகர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது வந்து ஒரு விதமான பாய்சன்.
இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூனுக்கு உப்பு எடுத்துக்கிறேன்.
சாதாரணமாக சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய தூள் உப்பு தான் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கிறாங்க.
மஞ்சள் தூள் ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக். அதனால தான் நாம் இதில் மஞ்சள் தூளை சேர்த்துக்கிறோம். இப்போ நமக்கு மூணாவதாக இன்னொரு பொருள் தேவைப்படுது. அது என்னென்னா எலுமிச்சை பழம் தான். ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிவிட்டு அதோட ஜூஸ் ஃபுல்லாகவே நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். வெறும் அதோட வேஸ்ட்டு மட்டும்தான் இருக்குது. இப்போது நம்ம வந்து அந்த ஏற்கனவே மிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மிக்ஸில் இந்த எலுமிச்சை பழத்தோலை இந்த மாதிரி முக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்முடைய கை விரல்களை இந்த மாதிரி வச்சு தேய்ச்சோன்னா நம்ம கை விரல்களை ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சமையல் கட்டில் ஏதாவது வாழைக்காயோ அல்லது அந்த வாழைப்பூவோ இல்லை வேறு ஏதாவது வேலை செஞ்சுட்டு கை நகத்தில் அதிகமான அழுக்குகள் தேங்கி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சட்டுன்னு 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து இந்த மாதிரி விரல். இப்போ நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கலாங்க. எந்த பிராண்ட் ஊதுபத்தி வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஊதுபத்தி பிடிக்குமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஊதுபத்தியில் இந்த மாதிரி கருப்பு கலரில் மருந்து இருக்கும். அந்த மருந்தை மட்டும் தனியாக பிரித்து எடுத்தாலும் சரி, அல்லது அந்த குச்சியை இந்த மாதிரி 4-5 துண்டுகளாக மடித்து எடுத்தாலும் சரிங்க, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மடித்து தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட நம்ம கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்துக்கணும். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த காஃபி பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி பவுடர் தாங்க சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு இந்த மாதிரி கொட்டிட்டு அது கூட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர், ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மருந்தும் அந்த காஃபி பவுடரையும் இதில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த காஃபி பவுடர் கொஞ்சம் கூட வெளியே வரக்கூடாது. அதே சமயத்தில் அந்த குச்சிகளெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்தாச்சு பாருங்கள். ஊதுபத்தியை நம்ம பொதுவாக நல்ல வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த காஃபி பவுடரும் சேர்த்து நம்ம இந்த ஊதுபத்தியை யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் பல்லி தொல்லையை நம்ம ஈஸியாக சமாளிக்க முடியும். கிச்சனில் பார்த்திங்கன்னா நிறைய பல்லிகள் வந்துட்டுருக்கு. பெரிய பெரிய பல்லியாக வரும், விரட்டினா கூட போகாது. அந்த மாதிரி பல்லி ரொம்ப தொல்லை தருது அப்படின்னா இந்த ஊதுபத்தி கூட இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி பற்ற வச்சு பாருங்கள். அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பல்லிகள் கூட எங்கே போச்சுன்னு நம்ம தேடுற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய விஷயந்தாங்க இது. பல்லிகளுக்கு அதிகமான நுகர்வு சக்தி இருக்கும். இந்த நுகர்வு சக்தியில் காஃபி பவுடர் நுகர்ந்துச்சு அப்படின்னா அந்த பக்கமே அது வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம ஒரு பவுலில் அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. நம்ம ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா தான். இது கூட நம்ம ஒரே ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சப்பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த ஜூஸை நம்ம அப்படியே பிழிஞ்சு ஊற்றாமல் ஜூஸை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எலுமிச்சப்பழத்தை பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம் இல்லையா, இதுக்கு மேலே இந்த பேக்கிங் பவுடரை அப்படியே தொட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக நம்ம சுவரெல்லாம் கழுவாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அட்டை மாதிரி பிடிச்சிருக்கும் அழுக்கு. அதுவும் உப்பு கரை படிஞ்ச பாத்ரூமை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் இந்த ஒரு டிப்ஸை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உங்கள் பாத்ரூமே 5 நிமிஷத்தில் பள பழக்க வைக்க முடியும். இப்போ நம்ம முதல்ல சொன்ன இந்த 2 பொருட்களையும் சேர்த்து அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷமாவது நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணணுங்க. அந்த டைமில் அந்த இடத்துல நம்ம தண்ணியோ அல்லது வேறு எதுவுமே தெளிக்கக்கூடாது. அந்த இடத்த நம்ம அப்படியே விட்டுறணும்.
இப்போ நான் இதை தேய்ச்சி 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூடில் கொஞ்சமாக எடுத்து அந்த இடத்துல ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி பாருங்கள். அப்படியே அழுக்கெல்லாம் அப்படியே உறிஞ்சு வரதை நாமளே பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், முதல்ல நம்ம பார்க்கும்போது அவ்வளோ அழுக்கு இருந்தது. ஆனால் இதில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். கண்டிப்பாக பாத்ரூமில் நிறைய உப்பு கரை இருந்ததுன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பொதுவாக சமைக்கக்கூடிய காய், அதாவது இந்த கோவக்காய் இருக்கு இல்லைங்களா, இந்த கோவக்காயை ரெண்டாக கீறி இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டாக கீரியும் போட்டுக்கலாம், அல்லது நாலாக கீரி கூட போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வரட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளி இதில் பாதி பாதியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இப்போது ஒரு 4-5 பூண்டு, ஒரே ஒரு மிளகாய் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பாத்திரம் எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அதுலேயே பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த காய் ஃபுல்லாக நல்லா வெந்திருக்குது. ஒரு முறை மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த காயெல்லாம் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க இந்த கோவக்காயை சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அப்படியே தட்டே காலியாகும். இப்போது நம்ம வதக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இது கூட இதோட டேஸ்ட்டை நமக்கு எக்ஸ்ட்ரா லெவலில் எடுத்து போகணும் அப்படின்னா கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கணும். வேர்க்கடலை சேர்க்காம கூட அரைக்கலாம். ஆனால் இந்த வேர்க்கடலையை சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே சுவையே பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சது பார்த்திங்கன்னா ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி இப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வீட்டில் கோவக்காய் வாங்கும்போது இந்த ஈஸியான ரெசிப்பியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. கையையும் இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்முடைய கால் விரல்கள் அதிகமாக அழுக்கு தேங்கி இருக்குன்னா கூட க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கக்கூடிய சாரீ நம்ம கிட்ட இருக்கும். அதாவது 30 வருஷம் பழசாக இருக்கும், அல்லது ஒரு 15 வருஷம் 20 வருஷம் பழைய சாரீ கூட அப்படியே இருந்தது அப்படின்னா நம்ம என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப மங்கலாக இருக்கும். அதோட ஷைனிங் எல்லாமே போயிருக்கும். சில சாரிகள் பார்த்திங்கன்னா ஒரு டைம் கட்டிட்டு நம்ம இன்னொரு டைம் அதை கையில் எடுத்து பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய அந்த பளபளப்பு தன்மை சுத்தமாக அதில் இருக்காது. அதோட ஷைனிங் எல்லாமே மங்கி போயிருக்கும். நம்ம சாரி வாங்கி எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு விட்டாவே போதும், சாரிகள் அப்படியே புதுசு மாதிரி இருக்கும். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஈஸியாக 2 நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு ஈனோ தான். ஒரு ஈனோ பேக்கெட் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதோட விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், 5 ரூபா தான் இருக்கும். இந்த ஈனோ பேக்கெட்டை இந்த மாதிரி முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
இப்போது இந்த ஈனோ பேக்கெட்டுக்குள்ளே இருந்தது ஃபுல்லாகவே நான் வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி கொட்டியிருக்கிறேன். இது கூட நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா பேக்கிங் சோடா தான். நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்தா போதும். இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சாரீ ரொம்ப பழைய சாரீ, ரொம்ப கிழிஞ்சு போன சாரியை கூட ரொம்ப ஈஸியாகவே நம்ம இந்த மாதிரி ரொம்ப ஷைனிங்காக மாற்ற முடியும். பொதுவாக நம்ம புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய பட்டு சாரீஸ் எல்லாம் நல்ல ஷைனிங்காக இருக்கிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பாலிஷ் தான். அந்த பாலிஷ் போச்சு அப்படின்னா, ரொம்ப கசங்கிடுச்சு அப்படின்னா கூட அந்த ஷைனிங் எல்லாமே மொத்தமாக போயிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த சாரீ ரொம்ப டல்லாகவே இருக்குது. இப்போது நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடரை அது மேலே போட்டுட்டு இந்த மாதிரி தூவி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி சாரியை நம்ம போடும்போது ஒற்றையாக போடக்கூடாது, ரெட்டையாவோ இல்லது நாலாவோ மடித்து போட்டுக்கணும். நாலாக மடித்து போட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு செய்கிறதுக்கு. இப்போது இந்த வடிகட்டி வச்சு மேல் பகுதியிலையும் கொஞ்சம் இது மாதிரி போட்டு விட்டாச்சு. அதே மாதிரி கீழேயும் கொஞ்சம் போட்டு விட்டாச்சு. இப்போ நம்ம கையில் ஒரு சாக்ஸோ அல்லது ஒரு காட்டன் துணியோ இந்த மாதிரி கையில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கல, ட்ரையாக தான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். சாக்ஸ் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். அந்த பவுடர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த சாக்ஸ்லையும் ஒட்டிக்கும். இதே சமயத்தில் சாரியில் ஏற்கனவே ஏதாவது கறை ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட இந்த டைமில் நமக்கு வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நம்ம தேவைப்படுறது ஒரு பவுலோ அல்லது ஒரு டம்ளரோ ஒன்று எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு சாரீ நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஒரு சொட்டுக்கு மட்டும்தான் நம்ம ஷாம்பு சேர்த்துக்கணும். இப்போது இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு ஸ்ப்ரே பாட்டில். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா சாதாரண பாட்டிலில் இதை ஊற்றிட்டு மேலே மூடியில் குட்டி குட்டியாக ஓட்டைகள் போட்டு விட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி ஒர்க் ஆகும். இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பிளெயின் பேப்பர். இதுக்கு நம்ம வந்து நியூஸ் பேப்பர் எதுவுமே எடுக்கக்கூடாது. சாதாரண பிளெயின் பேப்பர், எந்த விதமான பெயிண்ட்டோ எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்கணும். அந்த மாதிரி பேப்பர் தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த பேப்பரை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு அந்த ஸ்ப்ரேயை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கணும். அதிகமாக ரொம்ப தண்ணி மாதிரி ஊற்றக்கூடாது. நம்ம நேரடியாகவே ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு தெரியும் அந்த பேப்பர் எந்த அளவுக்கு அந்த தண்ணியை உள்வாங்குது அப்படின்னு. கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல சூடாக இருக்கணும். நமக்கு கம்மியான சூடாக இருந்தால் பத்தாது, நல்ல சூடில் வச்சுட்டு இந்த மாதிரி மேலே பேப்பருக்கு மேலே வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணுங்க. இந்த கொஞ்சம் நீளமான பேப்பர் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சாரியை நாலாக மடிச்சுட்டு 4 கார்னர்லேயும் வச்சு தேய்க்கும் போதே கரெக்டாக வரும் நமக்கு. இதே மாதிரி நம்மக்கிட்ட பழைய சாரீ 50 வருஷம் 40 வருஷம் ஆன சாரீ இருந்தால் கூட இதே மெத்தடில் செஞ்சாவே போதுங்க. சாரீக்கு பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஷைனிங் கிடச்ச மாதிரியே இருக்கும். சாரீக்கு நம்ம புதுசாக பாலிஷ் பண்ணோன்னா எப்படி நம்ம அதோட லுக் இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.